செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி யோக பயிற்சியாளர்கள் வழங்கும் தகவல்கள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மாற்றுத்திறனாளிகளுக்கான பண்டிட் தீன்தயாள் உபாத்யாயா தேசிய நிறுவனத்தை இன்று பார்வையிட்டார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கரை மத்திய அமைச்சர்கள் திரு தர்மேந்திர பிரதான், திரு ஹெச் டி குமாரசாமி, திரு ஜித்தன் ராம் மாஞ்சி ஆகியோர் இன்று சந்தித்து பேசினர். இந்தோனேஷிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திரு பிரபோவோ சுபியாண்டோ பிரதமர் திரு நரேந்திர மோடியை தொடர்பு கொண்டு பேசினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தில்லியில் தமது அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் அலுவலகங்களில் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அலுவலர்கள் பொதுமக்களிடம் நல்லிணக்கத்துடன் அணுக வேண்டும் என்று அமைச்சர் அறிவுறுத்தினார். மின் கட்டணம் நிலுவையில் உள்ளதாகவும் அதனை செலுத்த தவறினால் இரவே மின் இணைப்பு துண்டிக்கப்படும் என்றும் மின் அமைச்சகம் அறிக்கை அனுப்பியதாக பகிரப்படும் செய்தி தவறானது, போலியானது என்று மின்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து நுகர்வோர் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் இந்த சுற்றறிக்கை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் பதினெட்டு புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் பேரை உறுப்பினர்களாக பதிவு செய்து தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு சாதனை படைத்துள்ளது. சர்வதேச யோகா தினம் நாளை கொண்டாடப்படுவதையொட்டி யோக பயிற்சியாளர்கள் வழங்கும் தகவல்கள் தொகுப்பாக இடம்பெறுகின்றன. யோகா உடல் மற்றும் மனநலனை வலுப்படுத்துவதாக சேலத்தைச் சேர்ந்த யோக பயிற்சியாளர் திருமதி சகுந்தலா தெரிவிக்கையில்,
மனித வாழ்க்கையை நெறிப்படுத்தி வாழ்க்கையில் பயன் ஏற்பட உதவுவதே யோகக்கலை. யோகா என்பது ஓர் முழுமையான வாழ்க்கை கல்வியை கற்றுத்தரும் ஆன்மீக கல்வி. யோகக்கலை தரும் உடல் ஞானம். இது ஓர் ஊடகம். உயிரானது தங்கிச் செல்லும் ஊடகம்தான் இந்த உடல். உயிரானது வாடகைக்கு இந்த உடல் எடுத்து வந்திருந்து வேலையை முடித்துவிட்டு காலி செய்து சென்று விடுவதே இதன் தத்துவமாகும். உடலும் உடல் உறுப்புகளும் உயிருக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்து அதை காத்து அதன் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவுகிறது. அப்படி உயிருக்காக வாழும் உடலின் அமைப்பையும் அதன் இயங்கும் விதத்தையும் நாம் அறிந்திருத்தல் அவசியம். யோக கல்வி இவற்றை கற்றுக் கொடுக்கிறது. யோகக்கலை கூறும் உடல் பாதுகாப்பு வழிமுறைகள். உடலை பாதுகாப்பாக வைத்திருந்தால் மட்டுமே நம் உயிரை பாதுகாக்க முடியும். உடல் பற்றிய அறிவை நாம் பெற்றிருந்தாலும் அதை பாதுகாக்கும் வழிமுறைகளை பற்றி அறிவதும் மிகவும் அவசியமாகிறது.
எப்படி நம் உடல் பாதுகாக்கப்படுகிறது, அந்த பாதுகாப்பிலிருந்து எப்படி பாதுகாப்பு போன்ற விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது, தற்காப்பு, முதலுதவி, நோய்களுக்கான அறிகுறிகள், நோயிலிருந்து பாதுகாத்து கொள்ள நோய் வராமல் தவிர்த்தல் போன்றவற்றை அறிய வேண்டியது அவசியமாகிறது. உடல் வளர்த்தோன் உயிர் வளர்த்தோன். உடல் பாதுகாப்பின் மூலம் உடலை காத்து உயிரை காத்து உன்னத நிலையாம் இறைநிலை அடைய இவ்வுடல் பாதுகாப்பு நமக்கு அமையும். யோகக்கலை தரும் உணவு ஞானம். தேவைக்கேற்ப உணவு, தேவையில்லை மருந்து. உணவு உண்ணும் முறை, உணவில் பிழை, உடலின் வகைகள், ஒழுக்க முறை, எந்த உணவில் என்ன உள்ளது, யார் எதை உண்டு பயன்பெற வேண்டும் என்பன போன்ற தகவல்களை கற்றுக் கொடுக்கிறது யோகா. மானுடரின் குணமானது பல்வேறு பகுதிகளுடன் சம்பந்தப்பட்டிருக்கின்றன. அதில் மிகப்பெரிய பங்கு உண்ணும் உணவுக்கு இருக்கிறது. உணவு உண்ணும் முறையை பொறுத்து மூன்று முக்கிய குணங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை முறையே ராஜச, தாமச, சாத்வீக குணங்களாகும். உடலை காக்கும் உடற்பயிற்சியை கற்றுத்தரும் யோகா. உயிரை காப்பது உடல், உடலை காப்பது உடற்பயிற்சி. எளிய முறை உடற்பயிற்சி, சூரிய நமஸ்காரம், ஆசனங்கள் ஆகியவை இவற்றில் அடங்கும். உள்ளும் புறமும் உடற்பயிற்சியாயின் உடற்கோயில் ஒளிரும், உந்தன் உடல் உன்னை காக்கும். உறவுகளை பேணிக்காக்க உதவும் யோகா. உறவு என்றால் என்ன, உறவு ஏன், உறவுகளின் வகைகள் மற்றும் உறவுகளை எப்படி பிரச்சனை இல்லாமல் கையாளுவது என்பன போன்ற விஷயங்களை கற்றுத்தருகிறது யோகா கல்வி. மன அமைதியை கற்றுத்தரும் யோகா. மனம் நம் வசப்பட நாம் பலர் வசப்பட்டு இருப்போம். மனதை ஒடுக்க வேண்டி மலையோடு மனிதர்கள் ஓடாமல் ஒரே இடத்திலிருந்து வாடாமல் அதை கையாள வந்ததே யோகா கல்வி.
ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இன்றைய காலகட்டத்தில் யோகாங்கிறோட தேவை என்ன, அவசியம் என்ன ஆலோசித்து பார்க்கும்போது ஒரு மனிதன் எதனால் நோய் வாய்ப்படலாம்? எண்ணங்கள் தான். அவனோட எண்ணங்கள் வந்து சரியில்லாமல் போகுது, அது நோயாக மாறுது. என்ன மாதிரியான எண்ணங்கள்? கவலை, பயம், கோபம், வெறுப்பு, இந்த மாதிரி பல எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நோய்களை வந்து உருவாக்குது. அப்படி அந்த நோய்களை வந்து தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கக்கூடியது யோகா. யோகாங்கிறது மனதையும் உடலையும் உயிரையும் ஒன்றிணைக்கிற ஒரு விஷயம். அப்படி இருக்கிற அந்த யோகாவை நம்ம தொடர்ந்து பண்ணால் நம்ம உடம்புல என்ன மாற்றம் ஏற்படும்னா மன வலிமை அடையும், உடல் ஆரோக்கியம் அடையும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு எந்த ஒரு சின்ன விஷயம் எடுத்தாலும் உடைஞ்சு போடுறாங்க. மனசு ரீதியாக அவங்க வந்து பலவிதமான பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க. இன்னைக்கு ஒரு மனிதனோட முன்னேற்றத்தை எது தடுக்குதுன்னா அவனோட எண்ணங்கள் தான்.
எதிர்மறையான எண்ணங்கள் வந்து அவனுக்குள்ள அதிகமாக இருக்கிறதால அவன் சின்ன பிரச்சனை வந்தாலும் கூட அவனால் வந்து எதிர்கொள்ள முடியாமல் ரொம்ப பயந்து ஒடுங்கி போடுறான். அதுக்கு யோகா வந்து நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இந்த யோகா பண்ணும்போது மனசும் சுத்தமடையும், உடலும் சுத்தமடையும், ரத்தமும் சுத்தமடையும். ரத்தம் வந்து எல்லாத்துக்குமே அடிப்படையானது. இப்போ ரத்தம் வந்து சுத்தமானாவே எந்த நோயுமே வராது. சரியான ஒரு ஆன்மீக குரு கிட்ட நம்ம யோகா பயிற்சிகளை எடுத்துக்கணும். இப்போ வந்து புத்தகத்தை பார்த்து பண்ணுறது, இல்லை வீடியோ பார்த்து பண்ணுறது, அந்த மாதிரி இல்லாமல் ஒரு யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் நம்ம பண்ணும்போது தான் நமக்கு நிறைய சந்தேகங்கள் வந்தால் கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு பொசிஷனும் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து சின்ன சின்ன நுட்பங்கள் தான் அதோட பலனை வந்து நமக்கு அதிகப்படுத்தி தரக்கூடியது. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு யோகா ஆசிரியரோட மேற்பார்வையில் இருந்து செய்யறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். யோகாவுக்கு வந்து எது அடிப்படைனா ஒழுக்கம் தான். ஒழுக்கம் இல்லாதவன் தவம் ஓராயுள் எனினும் வீண். அப்போ அந்த அளவுக்கு ஒழுக்கத்தை பற்றி யோகா வந்து முன்னிறுத்து சொல்லுது. இப்போ ஒழுக்கம்னா என்ன? எண்ணம், சொல், செயல், இந்த மூணு விஷயத்தையும் சுத்தமாக வச்சிருக்கணும். நம்ம எண்ணமும் சுத்தமாக இருக்கணும், நம்ம பேசுகிற வார்த்தையும் நேர்மையாக இருக்கணும், அதர்மத்துக்கு எதிராக செயல்படக்கூடாது, தர்மத்துக்கு ஒத்து போய் நம்ம வாழ்க்கையை அமைச்சு வைக்கணும். இதுதான் யோகாவோட தாத்பரியம். அதர்மம் வழியாக நம்ம போகும்போது நம்ம வந்து பாவங்களுக்கு ஆளாகி நோய்களுக்கு உள்ளாகும். நம்மளோட பிறப்பின் காரணமே கர்ம வினை தான். அதையெல்லாம் மாற்றக்கூடிய ஆற்றல் வந்து யோகாவுக்கு உண்டு. பொதுவாக சின்ன குழந்தைகள் வந்து சிம்பிள் எக்ஸசைஸ் மாதிரி பண்ணலாம். பெரியவர்கள் வந்து பதினாலு வயசுக்கு மேலே தவ பயிற்சிகள் பண்ணலாம். இது எல்லாம் உரிய யோகா ஆசிரியர் மூலமாக நீங்கள் வந்து செய்யறதுதான் சரியாக இருக்கும். ஸோ யோகா வந்து எல்லாருக்குமே உரிய ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் அரசாங்கம் இதற்கு நிறைய முக்கியத்துவம் தருகிறது. எல்லோரும் யோகாவை பயில வேண்டும், ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்.
நான் சுந்தர்ராஜன், யோகா பயிற்சியாளர், வேலூர். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்ற வாக்குக்கு ஏற்ப யோகா பயிற்சி அருமையான பலனை தருகிறது. என்னிடம் ஐந்து வயது முதல் எண்பது வயது உள்ளவர்கள் பயிற்சி பெற்றுள்ளார்கள். இந்த யோகா பயிற்சி குறிப்பாக சர்க்கரை நோய், இதய நோய், இரத்த கொதிப்பு, தைராய்டு, கிட்னி ஃபங்க்ஷன் போன்றவற்றை கட்டுக்குள் வைத்திருக்கிறது. மேலும் மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றலை தருகிறது. மேலும் நோயுள்ளவர்கள் யோகா பயிற்சி செய்தால் நோய் கட்டுக்குள் வருகிறது. இது ஒரு அற்புதமான கலை. இதை மாணவர்கள் பயின்று ஒழுக்கம், நன்னெறி, நினைவாற்றலை போன்றவற்றை பெறலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் yoga is a preventive medicine for all disease.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.